வரலாற்று நகரமான வேலூர் மண்ணில் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அஇஅதிமுக போர்ப்படையின் ஈட்டி முறைகளான இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறையின் மாபெரும் லட்சியமானாடு ஒரு இளைஞன் நினைத்தால் நாட்டை கொண்டிருக்கிற எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தையும் மாற்ற முடியும் என மக்கள் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுகவிற்கு உணர்த்த வேலூரில் ஒன்றிணைவோம் பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சியில் அமர்ந்து விடியல் ஆட்சி என்ற பெயரில் விளம்பரத்தில் ஆட்சி நடத்தும் விடியா திமுகவை அதிகாரத்தில் இருந்து அகற்றிட கொலைகள் கொள்ளைகள் பெண்களுக்கு எதிரான பெரும் பாலியல் தொந்தரவுகள் போதைப் பொருள் நடமாட்டம் என தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை சந்தி சிரிக்க வைத்த விடியா திமுகவிற்கு சரியான பாடம் புகட்டிட கல்வி கடன் ரத்து நீட் தேர்வு முதல் கையெழுத்திலேயே ரத்து பத்து லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பு என போலி வாக்குறுதிகள் மூலம் இளைஞர்களின் எதிர்காலத்தை மண்ணில் ஒன்று கூடுவோம் வேலூரில் சிப்பாய் கழகம் ஏற்படுத்திய அதிர்வலை எப்படி வெள்ளையர்களை இந்தியாவில் இருந்தே அகற்றியதோ அதேபோல் கழக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை சிப்பாய்களின் ஆக்ரோச அலை செயின் கோட்டையில் கோலோச்சும் கொள்ளையர்களை வீட்டுக்கு அனுப்பியே தீரும் எனக்கு பின்னாலும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற புரட்சி தலைவியின் வேத வாக்கை நிறைவேற்ற அனுதினமும் உழைத்து வரும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சராக்கிட அஇஅதிமுக என்னும் மாபெரும் மக்கள் இயக்கத்தை மீண்டும் அரியணை ஏற்றிட எழுச்சி மிகு இளைஞர் பட்டாளமாய் அஇஅதிமுக போர்ப்படையின் படை வீரர்களாய் அண்ணன் எடப்பாடியார் பின் ஒன்று திரள்வோம் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழ் எடப்பாடியாரின் ஆணைக்கிழங்க பிப்ரவரி பதினாறாம் தேதி வேலூரில் நடைபெறும் மாபெரும் லட்சிய மாநாட்டிற்கு இளைஞர் இளம் பெண்கள் பாசறையின் தம்பி தங்கைகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம் அம்மாவின் வளர்ப்புகள் தோற்றதாக வரலாறு இல்லை எடப்பாடியாரோடு நிற்போம் வெற்றி வாகை சூடுவோம்